கன்னி ராசி நபர்களுக்கு நம்ம கலியுகம் டிவி சேனலில் ஆகஸ்ட் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ராசியில் இந்த மாதத்தில் செவ்வாய் வருது. செவ்வாயுடைய நன்மைகள் கன்னிராசி நபர்களுக்கு ஓரளவுக்கு கூடுதலாகவே இருக்கும். காரணம் என்னென்னா, ராசிநாதன் புதன் வக்கர அமைப்புகளில் பதினொன்றில் இருக்குது ஒரு காரணம், பத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி கிரக நிலைகள்லாம் கன்னிராசி நபர்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பொதுவாக கன்னிராசி நபர்களுக்கு உயிரற்ற காரக விஷயங்கள், உயிரற்ற காரக விஷயங்கள் எல்லாமே அவரவர் லெவலுக்கு ஏற்ப அவரவர் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்துலேயும் உயிரற்ற காரகத்துவ விஷயத்தில் கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். உயிரற்ற காரகத்துவம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாகன அமைப்பை சொல்லலாமா, ஒரு இடத்த பற்றி பேசலாமா, ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக விஷயத்தை பேசலாமா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அவர் வேலை வாய்ப்பை பற்றி பேசலாம், தொழில் ரீதியாக பேசலாம், ஒரு பொருள் ரீதியாக பேசலாம், குடுக்கல் வாங்கலை பற்றி பேசலாம், பொருளை மையப்படுத்தி பணத்தை பற்றி பேசலாம், நகையை பற்றி பேசலாம். இந்த மாதிரி உயிரற்ற உயிரற்ற உடைமைகள் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். வீடு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும். ஸோ உயிரற்ற காரக விஷயத்தில் கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஏற்றமாக இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு இடம் மாற்றங்கள் அதெல்லாம் நல்ல, அதாவது இது எதுவுமே நெகட்டிவாக இல்லாமல் அது அப்படியே பாசிட்டிவான ஒரு அமைப்புக்கே கொண்டு போகிற மாதிரியான சூழ்நிலை இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக உண்டு. காரணம், ராசிநாதன் ஒரு வலுவான ஒரு இடத்துல பதினொன்றில் வக்கர அமைப்பு நல்ல சூழ்நிலையாக இருக்கும். ஸோ கன்னிராசி நபர்களுக்கு வக்கர அமைப்புகளும் கை கொடுக்கும், நேர்கதி அமைப்பு முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்புகளும் கை கொடுக்கும். அந்த மாதிரி கான்செப்ட் கன்னிராசி நபர்களுக்கு ரேராக அமையும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போதைக்கு. வக்கர அமைப்புகளில் பாருங்கள், தனிச்சை அமைப்பு, தனித்து வேற எந்த ஒரு நெகட்டிவ் பிளானட்டும் இல்லை பார்வையோ சேர்க்கை இல்லாமல் தனிச்சை அமைப்பு உள்ள வக்கரமாக இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா கன்னிராசி நபர்கள் நீங்கள் இப்படியும் ஐடியா பண்ணிக்கலாம், அப்படியும் ஐடியா பண்ணலாம். எந்த விதமான ஐடியாக்கள், சில பேர் சொல்லுவாங்களா ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிலாம் ஆடிக்கிட்டு இல்லாமல் நீங்கள் இப்படி ஐடியா பண்ணலாம் ஜெயிச்சிருவீங்க, அப்படி போனாலும் ஜெயிச்சிருவீங்க. ஸோ எப்படி போனாலும் உங்களுக்கு ஒன்றும் பாதகமோ நஷ்டமோ இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். இது உங்களுக்கு மனசுக்குள்ளே நல்லாவே தெரியும். இதை பண்ணாலும் ஓகே தான், அதை பண்ணாலும் ஓகே தான், நமக்கு எது சாதகமோ பண்ணிப்போம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இந்த கல்யாணத்துக்கு போனாலும் சாப்பிட்றலாம், வெஜ்ஜு சாப்பாடு தான் சாப்பிட்லாம். அந்த கல்யாணத்துக்கு போகலாம் நான்வெஜ்ஜு சாப்பாடு தான், அதுவும் நமக்கு ஓகே தான். எது நமக்கு குயிக்காக கிடைக்குதோ அங்கே போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா மாதிரி தான். ஆக கன்னிராசி நபர்கள் நீங்கள் எந்த ஆங்கிளில் எப்படி செயல்பட்டாலும் ஒரு பெரிய கஷ்ட நஷ்ட குழப்பங்களே இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்காது. தனித்தனியாக உங்களுக்கு பலனை சொல்கிறதுக்கு போல ஒரே இதாக எல்லா வயதினருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பலன் இது அமைப்பு எடுத்துக்கலாம். இது படிக்கிற வயசுலேருந்து வயசான அமைப்புலேருந்து மிடில் ஏஜ்லேருந்து எல்லாமே தொழில் ரீதியாக வேலை ரீதியாக. இன்னும் ஒரு இன்னொரு விஷயத்தை புரிய புரிகிற மாதிரி சொல்லணுன்னாக்கா, வேலைக்கு அதாவது வேலையில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அங்கேயே இதுக்கு மேற்பட்டு இருக்கலாம்னு நினச்சாலும் உங்களுக்கு அந்த கம்பெனிலேருந்து ஒரு நன்மைகள் கிடைக்கும். இல்லை வெளியேறி வேறு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னாலும் அதுவும் பெஸ்ட்டு தான். ரெண்டு ஆப்ஷன். சில நபர்கள் திக்குமுக்காடி போகிற அமைப்பில் ரெண்டுமே பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து நின்றுடும். வேலை தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இப்போ ரெண்டு கம்பெனிலேருந்து அழைப்பு வந்துருப்போ எதுக்கு போய் சேர்றதுன்னு தெரியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்த ராசி நபர்களுக்கு எட்டி பார்த்துரும். இதே மாதிரி தான் கல்யாண விஷயங்கள், ஒரு விஷயத்தை வாங்குறது விற்கிறது, ஸோ எல்லாமே ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கினாலும் அது உங்களுக்கு நன்மை, விற்றாலும் நன்மை அப்படிங்கிற மாதிரி இது எல்லாமே செவ்வாய் ராசிக்கு வர்றது ஒரு ஆக்டிவான ஒரு பர்சனை உங்களை வச்சுருக்கோம். ஸோ இதுவும் இந்த ஸ்டெப்பும் ஓகே, அந்த ஸ்டெப்பும் ஓகே. அதே மாதிரி எல்லாமே இதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வரும். ஆகஸ்ட் மாதம் பத்தில் சுக்கிரன் வருது. கன்னிராசிக்கு சுக்கிரன்லாம் எங்கே இருந்தாலும் ஒரு பொருள் சேர்க்கை, செல்வ செழிப்பு, ஒரு லக்ஸரி விஷயங்கள், சொகுசு விஷயத்தெல்லாம் அள்ளி வாரி வாரி வழங்கும். பத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் எதை பேஸ் பண்ணி ஒரு வாழ்வாதாரமாக நீங்கள் வச்சுருக்கீங்களோ, இல்லை எதை பேஸ் பண்ணி ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது, ஒரு வசதி வாய்ப்பாக மாறுறது, ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது, ஒரு லெவல், அதாவது ஒரு ஒரு ஸ்டெப்பு அடுத்தது மாடிப்படி ஏறுறோம், ஒரு ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பில் தூக்கி மேலே வைக்கும் கீழே இறங்குறதுக்கு பதிலாக. ஸோ மேலே ஏறுறதுக்கான ஸ்டெப்பு எல்லா விஷயமும் இந்த சுக்கிரன் ஒரு சில நபருக்கு செஞ்சுருக்கும். அது இப்போதைக்கு கண்கூடாக பார்க்கலாம். இல்லை ஒரு சில நபருக்கு இப்போதைக்கு செய்ய ஆரம்பிக்கும், அதையும் பார்க்க முடியும். ஸோ கன்னிராசி நபருக்கு பத்தில் சுக்கிரன் வருவது உங்களுடைய வசதி வாய்ப்புகள், வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே கொண்டு வர்றதுக்கான வழி ஏற்படுத்தும். அது உங்களுக்கு கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருக்கும், உத்வேகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பலன் தான் ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக கிடைக்கும்.